கர்த்தருடைய காரியங்கள் எப்படி நடக்கிறது? வெற்றி வாழ்க்கையில் எப்படி உண்டாகிறது? எப்படி என் வாழ்க்கை மாற்றப்பட முடியும்? எப்படி நான் நல்ல பாதையில செல்ல முடியும்? எப்படி இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலை மாறி நாளைக்கு கடவுளுடைய வார்த்தை சொல்ற மாதிரி அப்படி ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கை நான் வாழ முடியும்னு கேட்டீங்கன்னா, வசனத்தை விதைக்க வேண்டும். தேவனுடைய ராஜ்யத்திலே எல்லாம் எப்படி இயங்குகிறது? ஒருவன் விதையை விதைத்து இரவில் தூங்கி பகலில் விழித்திருக்க, பாத்தீங்களா? அப்ப வாயை திறந்து பேசுகிறோம், பேசும்போது விதைக்கிறோம், வசனங்கள் செல்லுகிறது, விதைக்கிறோம். அப்புறம் என்ன பண்றோம்? படுத்து தூங்குறோம். அடுத்த நாள் எந்திரிக்கிறோம். அடுத்த நாள் எந்திரிச்ச உடனே என்ன இது விதைச்சமே ஒண்ணுமே வரலன்றது இல்லை, நான் பார்க்கல, இருந்தா கூட வேலை நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு பெரிய அறுவடைக்கு வேலை நடந்து கொண்டு இருக்கிறது. அது ஒண்ணும் இல்லைங்க, இன்னும் டைம் வரல. காலம் நேரம் வந்த உடனே கரெக்டா அது முளைச்சி வெளியே வரும். தேவனுடைய வார்த்தையாகிய இந்த வல்லமையுள்ள வசனம் உள்ள வேலை செய்யுது. அது வேரூன்றி அது கிளம்பி கொண்டிருக்கிறது. பெரிய மரமாக கிளம்ப அது உள்ள போய் அது நடந்து கொண்டிருக்கிறது வேலை. தேவனுடைய பிரின்சிபல் இது. எல்லாத்தையும் இப்படிதான் கர்த்தர் உண்டாக்கி இருக்கிறார், இப்படிதான் உண்டாகிறது. அப்ப வார்த்தை என்கிறது விதையா இருக்கிறது. இந்த விதை வந்து அந்த மாற்றத்துக்கு, அந்த அற்புதத்துக்கு நாம் எதிர்பார்க்கும் காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில நாம் காண்பதற்கு ஆரம்பமாய் இந்த விதை இருக்கிறது. இதில் ஆரம்பிச்சு பிறகு அது விளைந்து வருகிறது பாருங்க.